வணக்கம் நேயர்களே, நாம இந்த பதிவில் பார்க்க போகிறது கால்நடைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய உலர் தீவன வகைகள்ல எந்த தீவனம் வந்து முதன்மையானது, இந்த உலர் தீவனம் பயன்படுத்தினா ஆடுகளுக்கு முக்கியமா அது நம்ம கண்டிப்பா வந்து பசுந்தீவனத்தை குடு கொடுக்கக்கூடிய அளவும் குறைச்சிக்கலாம், அடர் தீவனத்தை கொடுக்கக்கூடிய அளவும் குறைச்சிக்கலாம். அதனால இந்த உலர் தீவனம் கொடுத்தா அந்த கால்நடைகளுக்கு முக்கியமா வந்து ஆடுகளுக்கு அதிகப்படியான புரோட்டீன் இதை மட்டும் கொடுக்கறதுனால அது நல்லபடியான அதை வளர்ந்து மார்க்கெட் வேல்யூ சரி கூட இருக்கும் அப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு பதிவு தாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் நீங்க தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. இந்த வீடியோவும் நீங்க கண்டினியூவா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கிரவுண்ட்நட், அதாவது இந்த நிலக்கடலை எந்தெந்த ஏரியாவில் எந்த மாதிரி சொல்லுவோம்னா இது மல்லாட்ட கொடின்னு சொல்லுவோம், நிலக்கடலை கொடி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கள்ளக்கொடி இந்த மாதிரி சொல்லுவாங்க. இதனோட சயின்டிபிக் நேம் என்னன்னா அராக்கிஸ் ஐபோத்தியா அப்படின்றதுங்க. அதாவது இந்த பதிவுல நம்ம டீட்டெயிலாக பார்க்கக்கூடியது என்னன்னா இந்த உலர் தீவனத்தை மட்டும் பயன்படுத்தி ஒரு ஆட்டு பண்ணையை சக்சசிவா ரன் பண்ண முடியுமா அப்படின்றது தாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதாவது ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் வந்து நம்ம இந்த உலர் தீவனத்தை நம்ம ஒரு டோட்டலாக வந்து ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வைக்கிற இடத்துல நம்ம விட்டு மேய்க்க விட்டாலும் பரவாயில்லைங்க. இல்லை அப்படின்னா ஸ்பெசிஃபிக்காக நம்ம அதை எடுத்துட்டு போயிட்டு அந்தந்த பிட்டில் கொண்டு போயிட்டு அந்த கால்நடைகள் ஷெட்டுக்குள்ளாரையும் நம்ம போட்டுட்டோம்னால அது வந்து சாப்பிட்டுக்கும். அது சஃபிஷியன்ட் அளவு எவ்வளோ இருக்கும் அதை நமக்கு ஒரு நாளைக்கு கொடுத்து பழக்கப்படுத்திட்டோம்னா அதுவே வந்து எந்த அளவு சாப்பிடுதுன்றதை அந்த கால்நடைக்கு தகுந்த அளவுக்கு நாம சேதப்படுத்தாம வேஸ்ட் பண்ணாம நம்ம கொடுத்து பழக்கப்படுத்திட முடியுங்க. இதுல அதாவது நிலக்கடையில பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டுல இருந்து முப்பது பர்சன்ட் அளவுக்கு வந்து அந்த புரோட்டீன் கண்டென்ட் இருக்குங்க. ஆனா நிலக்கடலை கொடியில எந்த அளவுக்கு புரோட்டீன் கண்டென்ட் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இதுல எட்டுல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் அளவுக்கு புரோட்டீன் கண்டென்ட்டுங்க. அதாவது ஒரு சில நேப்பியர் கிராஸ், ஒரு சில பசுந்தீவனத்துல கூட பாத்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு புரோட்டீன் கண்டென்ட் இருக்காதுங்க. இத மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா நல்லா ட்ரை பண்ணிட்டு ஃபீல்டுலேயே பாத்தீங்கன்னா அறுவடை பண்ணதுக்கு அப்புறமா ஃபுல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதை ஒரு ஃபோர் டேஸ் வந்து நல்லா வந்து வெயில்ல காஞ்சதுக்கு அப்புறமா அதை ஒரு இடத்துல வந்து ஸ்டோர் பண்ணி, அதாவது அதுக்கு எதுவும் காத்து இடைவெளி போகாத அளவுக்கு வந்து நல்லா டைட்டா ஸ்டோர் அழுத்தி ஸ்டோர் பண்ணி வச்சிருந்துங்க. அது எப்படின்னா அந்த ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஒரு லேயர் வந்து உப்பு கரை உப்பு வந்து நம்ம தூவி விட்டுறணும். அந்த மாதிரி உப்பு சர்க்கரையை வந்து தூவி விட்டுட்டு அது மேல வந்து ஒரு பெட் மாதிரி போட்டுட்டு திரும்ப வந்து உப்பு சர்க்கரையை வந்து தூவி விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது என்னன்னா எந்த ஒரு ஃபெர்மெண்ட், அதாவது எந்த ஒரு இதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்பாயிலும் ஆகாதுங்க. ஸோ இது மாதிரி வச்சு ஸ்டோர் பண்றதுனால இன்னும் மேலும் வந்து அதிகப்படியான நாட்கள் அது சேமிக்க முடியுங்க. இதை நம்ம ஆடுகளுக்கு கொடுக்கறதுனால கெடாடுகளுக்கும் சரி பொட்டையாடுகளுக்கும் சரி இதை கொடுக்கறதுனால எந்த ஒரு பாதிப்பும் வராதுங்க. இதை மட்டும் வச்சு நம்ம பசுந்தீவனம் இல்லாத ரன் பண்ணக்கூடிய நிறைய வந்து விவசாயிகள் இருக்காங்க. அது எப்படின்னா அது எப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்னா, அதாவது உலர் தீவனத்தை அதிகப்படியாக நம்ம கொடுத்துக்குவோம், இதுவும் நரிப்பயிர் கொடி இந்த மாதிரி இருக்கிறத நம்ம கொடுத்துக்குவோம் ஆடுகளுக்கு. அதை கொடுக்கும்போது பசுந்தீவன அளவு வந்து மேஜராக குறைச்சிக்கலாம், இல்லை அப்படின்னா கம்ப்ளீட்டாக குறைச்சிக்கிட்டு உலர் தீவனத்தை இதுக்கு ஈக்குவலாக அதிகப்படுத்திக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்னன்னா, அதாவது அடர் தீவனமும் உலர் தீவனமும் ஒரே ஈக்குவலாக இருக்கணுங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது பசுந்தீவனத்துல நம்மளுக்கு ஒரு farm ஏரியா இல்லைங்க, பசுந்தீவனம் வந்து என்னால் உற்பத்தி பண்ண முடியாதுன்ற ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா அவங்க பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சமயங்கள்ல அவங்களுக்கு ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணிட்டு ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டும் ஷெட்டு வச்சுட்டு உலர் தீவனம் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம், நிலக்கடலை கொடியை மட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடர் தீவனத்தை நம்ம வந்து அதுக்கு பெல்லட்டு இது மாதிரியான இருக்கிற அந்த ரா மெட்டீரியல் என்ன மாதிரியான இருக்குன்னா இந்த மாதிரி உலர் தீவனம் அடர் தீவனத்துக்கு உண்டான மெட்டீரியல், அதாவது கடலை புண்ணாக்கு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம பயன்படுத்தி ஒரு ஸ்டேபிளாக கொண்டு போயிட்டு நம்ம ஃபார்மை சக்ஸஸிவாக ரன் பண்ண முடியுங்க. அதனால ஒரு ஆட்டு பண்ணை சக்ஸஸிவாக ரன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நிலக்கடலை கொடி ரொம்ப அவசியமானதுங்க. இந்த பதிவில் நம்ம நிலக்கடலை கொடியோட பயன்கள் முக்கியமாக வந்து ஆட்டு பண்ணையில எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்த்துட்டோம். நன்றி நேயர்களே.